பாஜக வேட்பாளராக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. கள நிலவரம் எப்படி இருக்குது? வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் பிஜேபி இன்றைக்கு முன்னணியிலே நிற்கிறது. இதுதான் கள நிலவரத்தினுடைய உண்மை. அதனால் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது.
எந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நீங்கள் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க?
குடிநீர் பிரச்சனை, பஸ் போக்குவரத்து பிரச்சனை, மின்சார பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, ஏழை மக்களுடைய அத்தனை பிரச்சனை ஒரு பக்கம். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு கிருஷ்ணகிரி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் மூலமாக ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஓசூர் ரயில்வே பாதை, அது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதை விரைவில் நிறைவேற்றப்படும். ஓசூர் பெங்களூர் மெட்ரோ பாதை, அதுவும் விரைவில் நிறைவேற்றப்படும். அதுபோலவே விமான நிலையத்தினுடைய இயங்கும் விமான நிலையாக மாற்ற வேண்டும் என்று வைத்திருக்கிறோம். இதுவரை இருக்கின்ற விமான நிலையம் இயக்கப்படவில்லை. ஆகவே ஓசூர் பெங்களூர் இரண்டு விமான நிலையங்களையும் இணைத்து புதியதாக ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரை உருவாக்கி அதன் மூலமாக விரைவிலே ஓசூரிலிருந்து விமான சர்வீஸை உருவாக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்க, அதையே நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பாக மட்டுமில்லாமல் எங்களுடைய முக்கியமான வேண்டுதலாகவும் வைத்து அரசாங்கத்திடம் பேசி கொண்டிருக்கிறோம். அதுவும் நிறைவேற்றி கொடுப்போம்.
இப்போ கடந்த இரண்டு தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இந்த இரண்டு தேர்தல்களிலும் மோடி அலை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட அந்த மோடி அலை இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக நாடு முழுவதும் மோடி அலை இருக்கிறது. அதற்காகத்தான் தலைவரே சொல்லுகிறார், நானூறு இடங்களை கூடுதலாக பெறுவோம், நானூறுக்கும் கூடுதலாக இடங்களை பெறுவோம் என்று. அந்த அலை கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இருக்கிறது. இங்கே நகர்ப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரிவதில்லை. கிராமங்கள் பகுதிகளுக்கு செல்கின்ற போது அந்த அலையை நிச்சயமாக பார்க்கலாம்.
ஆனால் அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி வந்து பேரளவில் மட்டுமே இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்குது, அதிமுக திமுக இடையே மட்டும்தான் போட்டி, பிஜேபி இந்த போட்டியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அப்படி சொன்னால் காணாமல் போயிடுவார்ல. அவருக்கு யார் பிரதமர்னே தெரியாமல் பித்தம் பிடிச்ச மாதிரி பேசிகிட்ருக்காரு. அவங்களுக்கு எந்த எந்த நோக்கத்துக்காக அந்த தேர்தல் அதிமுக நிற்குதுன்னு தெரியல. நாலரை ஆண்டுகள் மோடியோட ஆதரவுடன் ஆட்சி செய்தவர்கள் திடீர் நிலையை மாற்றி இப்போது பிஜேபி எதிர்ப்பது என்பது மோடிக்கும் பிஜேபிக்கும் அவர் செய்த மிகப்பெரிய துரோகம். ஆகவே இந்த மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள். அவர்கள் தான் மூன்றாம் இடத்திற்கு வரப்போகிறார்கள், அதில் மாற்றம் இல்லை. அந்த அங்கே இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டெல்லாம் மோடியை தான் ஆதரிக்கிறான். மேலே இருக்கிற இவங்க தான் மோடியை எதிர்க்கிறார்கள். அவர்கள் செய்கின்ற மிக பெரிய தவறுக்கு மிக பெரிய விலையை இந்த தேர்தலில் அவர் கொடுப்பார்கள். தேர்தலுக்கு பிறகு அவர் நிலை என்ன ஆகும் நீங்களே பார்ப்பீங்க.
அதிமுகவோட துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி என்ன சொன்னார்னா, தேசிய அளவில் வேணால் பாஜக ஒரு பெரிய கட்சியாக இருக்கலாம், ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையும் பாஜக ஒரு தவழும் குழந்தை, அவர்களுடைய சித்து விளையாட்டு இங்கே செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன சார்?
இந்த சித்து விளையாட்டு, இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் கேபி முனுசாமி அண்ணன் புரிஞ்சிக்கணும். எதுக்காக அவங்க அதிமுக இது அதிமுக எனக்கு பிஜேபி தாக்குறாங்க? எங்கள் வளர்ச்சியை அவங்களால பொறுக்க முடியல, எங்களுடைய வேகத்தை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் அவர் நினச்சிட்டு இருக்கிறது பழைய பிஜேபி, இப்போ இருக்கிறது அண்ணாமலை மோடி பிஜேபி. அதுக்காக அவங்கள விட வேகமாக நாங்கள் வளர்ந்துட்டோம், அதை அவங்களால தாங்கிக்க முடியல. இப்படி மைக்கை பிடிச்சி ஏதாவது பேசி திசை திருப்பலாம் அண்ணன் முனுசாமி பார்க்குறாரு. அதற்கு தான் நான் சொன்னேன், தேர்தலுக்கு பிறகு அவருடைய நிலையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
அண்ணா வணக்கம். இப்போ வந்து இருபது நாட்களாக வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. களம் வந்து எப்படி இருக்கு?
களம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்களெல்லாம் எதிர்பார்த்ததை விட மிக அளவுக்கு அதிகமான மக்கள் ஆரவேற்புடன் வரவேற்புடன் எங்களுக்கு வெற்றியை உறுதி செய்திருக்கிறார்கள்.
இப்போ உங்களுக்காக வந்து உங்களுடைய க பொதுச் செயலாளர் இரண்டு முறை வந்து திருச்சியில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுக்கான எதுவும் முக்கியமான காரணங்கள் எதுவும் இருக்கா?
அப்படி ஒன்றும் பெரிய முக்கியமான காரணங்கள் ஒன்றும் இல்லை. முதல் முறையாக நாற்பது வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்தி இது பண்ணாங்க. எல்லா வேட்பாளருக்கும் அறிமுக கூட்டம் நடத்தி பிரச்சாரம் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு தொகுதியாக பொதுச்செயலாளர் அவர்கள் பயணம் செய்திருக்காங்க. அதோட திருச்சிராப்பள்ளிக்கும் செய்து எங்கள் வேட்பாளரை வந்து வாக்கு சேகரிச்சிருக்காங்க.
மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? நீங்க என்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறீங்க?
மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் யார் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நான் சிறிதளவும் பிசகாமல் அதை சரியாக செய்வேன்னு நம்புகிறேன்.
இப்போ உங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய துரை வைகோ வந்து வெளியூர்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் அவருடைய தந்தை வைகோ வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிந்த முகமாக இருக்காரு. இப்போ அந்த குற்றச்சாட்டு வந்து திருச்சி மக்களிடையே எடு எடுபடுதா?
தெரிந்த முகமாக இருந்தால் நல்லது பண்ண முடியுமா? தெரிந்த முகத்துக்கும் மக்களுக்கு உழைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவர் வெளியூர்காரர் தானே, அதை ஒன்றும் நாங்கள் தவறாக சொல்லலையே. அவர் வெளியூர்காரர் தான். நான் இந்த மண்ணினோட மைந்தன் தான். இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டது நான் தான். இந்த மக்களுடைய உணர்வுகள் என்னன்னு தெரியும், இந்த மக்களுடைய குறைகள் என்னன்னு தெரியும். அப்போ மக்களோட மக்களாக இருக்கிற எனக்கு தான் இந்த மக்களை பற்றி தெரியும். அதனால் என்னால் தான் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நான்கரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே திமுகவும் அது கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றாங்க. இந்த சூழலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி தோல்விங்கிறது அந்த நேரத்துக்கான கூட்டணிகள் கள நிலவரத்தை பொறுத்து தான். அப்போ ரெண்டு அதுக்கு மூணு தேர்தலில் தொடர்ந்து அதுக்கு முன்னாடி மூணு தேர்தலில் அதுக்கு இடையில நடந்த உள்ளாட்சி தேர்தல்களையும் தோற்றுருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருக்கு. அது மாதிரி இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றியை பெறும்.
இப்போ நீங்கள் திருச்சி தொகுதியில் போட்டியிட்டாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கீங்க. புதுக்கோட்டை மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அங்கு வந்து நாடாளுமன்ற தொகுதி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எம்பி ஆகிட்டு அதற்கான அதை வந்து நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தாலும் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்டமாக தான் எங்களுடைய ரெண்டு தொகுதியும் இருக்குது, புதுக்கோட்டையும் கந்தர்வக்கோட்டையும். அதனால் நாங்கள் இப்போ திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியோட ஒருங்கிணைந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் புதுக்கோட்டைக்கு தனி தனியாக ஒரு நாடாளுமன்ற தொகுதி வேணுங்கிறது ஏற்கனவே புதுசாக நாங்கள் கேட்கல, புதுக்கோட்டை மக்கள் அதை புதிதாக கேட்கல. ஏற்கனவே நாடாளுமன்ற தொகுதியாக இருந்து அது பறி போனதுனால அந்த கோரிக்கை இருக்குது.
இப்போ உங்கள் மீது வந்து எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உங்களுடைய சகோதரருடைய தொழிலை வச்சு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
தொழில் என்ன தொழில் பண்ணுறோம் நாங்கள்? நான் ஒரு அரசாங்க ஒப்பந்ததாரர், அதில் அது ஒன்றும் தவறான தொழில் இல்லை. எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றம் சாட்டலாம், தொழில் தானே நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் ஒரிஜினலாக அரசாங்கத்துக்கு தொழில் செய்கிறோம், அதுவும் அரசாங்க பணி, அரசு ஒப்பந்ததாரர் தான். சட்டத்துக்கு விரோதமான எந்த தொழிலும் நாங்கள் செய்யலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.